Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு அருமையான டேஸ்ட்டில் செட்டிநாடு ஸ்பெஷல் மட்டன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மட்டன் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிநாடு மசாலா ஃப்ரெஷ்ஷாக வந்து வறுத்து அரைச்சி பண்ணியிருக்கிறோம். அது ரொம்ப நல்லா யூனிக்காக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது இல்லாமல் இந்த மட்டன் கிரேவி நல்ல சுவையாக இருக்கிறதுக்கு என்னென்ன சாமான்கள் எப்போ சேர்க்கணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மட்டன் கிரேவியை நீங்கள் பிரியாணியோட வச்சு சாப்பிடலாம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மட்டன் கிரேவி செய்கிறதுக்கு முன்னாடி மட்டனை வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு குக்கரில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஹோல் கரம் மசாலா ரெண்டு பிரிஞ்சி, ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு பச்சை ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கட்டாயமாக கல்பாசி, அடுத்ததாக ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரு மிதமான தீயில நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா இதில் முழுசாக சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு முழுசாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். நறுக்கினதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கணும் அப்படின்னா நல்லா சீக்கிரமாகவே உங்களுக்கு வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக செவந்து இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதுமான அளவு. இப்போ வந்து ஒரு மிதமான தீயில இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போய் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தக்காளி சின்ன சைஸில் ஒரு தக்காளி, பெருசாக இருந்தால் பாதி போதும். கிரேவிக்கு ரொம்ப தக்காளி போட்டு செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது, அதனால் கம்மியாகவே சேர்த்து அதை நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா தனியாக அரைச்ச மிளகாய் தூள் ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா அரைச்சும் சேர்க்க போகிறோம்.
அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துருக்குறேன். குழம்பு பொடி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி இந்த மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே ஒரு மிதமான தீயில அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிய வதக்கணும், கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா எண்ணெய் பிரிய வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே மட்டனை ஒரு கிலோ அளவுக்கு எலும்புகளோடைய வாங்கி நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். எலும்பு இல்லாத mutton போட்டு செய்கிறப்பையும் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு ஏற்கனவே முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த மசாலாலே மிதமான தீயில நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா mutton நல்லா வதங்கி நிறம் மாறி வந்திருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். வதங்காமல் தண்ணி சேர்த்துனீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இந்த சமயத்தில் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நான் அரிசி கழுவின மூணாவது தண்ணி, மொதல் ரெண்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டேன். மூணாவது தண்ணி ஒரு ஒன்றரை கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி ஊற்றி மட்டன் கிரேவியோ mutton குழம்பு செய்கிறப்ப ரொம்ப நல்லா வாசனையோட டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி பார்த்திங்கன்னா எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறீங்களோ அதில் mutton முழுகிற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து இதை வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கரை மூடிக்கோங்க. மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயிலேயே mutton முக்கால் பங்கு வேகணும். நான் வந்து ஒரு அஞ்சு விசில் விட போகிறேன். நீங்கள் மட்டனுக்கு தகுந்த மாதிரி முக்கால் பதம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். செட்டிநாடு மசாலா. அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறத்துக்காக காஷ்மீரி மிளகாய் ஒரு மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அடுத்து வரமிளகா ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு, அப்புறமா வந்து கல்பாசி ஒரு டீஸ்பூன், ஒரு பட்டை நல்லா பெரிய பீஸாக, அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு, ரெண்டு பச்சை ஏலக்காய் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிதமான தீயில முதல்ல வறுத்து விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மிளகாய்த்தூள் வரமிளகாய் சேர்த்துருக்குறோம். மிளகு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து முழு முந்திரி பருப்பை உடச்சி போட்டு சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கிறேன். கசகசா இல்லாத இடத்துல இருக்கிறீங்கன்னா இன்னொரு ஒரு மூணுலேருந்து நாலு முழு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா செவந்து இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கணும். இப்போ இந்த சமயத்தில் தேங்காய் ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு இந்த தேங்காவும் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. பச்சைத்தன்மை இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. சின்ன மிக்சி ஜாருக்கு அதை எல்லாத்தையும் போட்டுட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் அரைச்சிக்கோங்க, ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா திக்காகவும் நைஸாகவும் அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணியாக அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெடி பண்ணி வர்றதுக்குள்ளேயே mutton வெந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மட்டனில் நம்ம தண்ணி கம்மியாக தான் விட்டோம். அந்த மட்டன்லேயே தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு முக்கால் பதம் தான் வேகணும், முழுசாக வெந்துடக்கூடாது. இப்போ பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால இதை ஒரு பெரிய சட்டிக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்க்க போகிறோம். ஏற்கனவே இதில் தண்ணி இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து உங்களுக்கு மசாலா கெட்டியாக அரைக்க சொன்னேன். இதையும் நீங்கள் தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா குழம்போ இல்லை கிரேவியோ சுண்டி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் கெட்டியாக அரைக்க சொன்னேன். இப்போ எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றாமல் மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா நம்ம ஏன் இப்போ சேர்க்குறோம் அப்படின்னா, இதில் மிளகு மற்ற சாமான்கள்லாம் முன்னாடியே குக்கரில் போட்டு வேக வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கசந்த மாதிரி ஆகிடும். அதனால தான் முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா இப்போ ஊற்றிட்டு மிதமான தீயில குழம்பு நல்லா கெட்டியாகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மிதமான தீயிலே இந்த கிரேவி நல்லா சுண்டி எண்ணெய் பிரிய கெட்டியாகி வந்துருச்சு. நான் வந்து இன்றைக்கி திக்காக கிரேவியாக எடுத்துருக்கிறேன், பிரியாணியோட சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னும் நீங்கள் கிரேவி திக்காகணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா ருசியாகவே இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு யூனிக்கான ஃப்ளேவர் வர்றதுக்காக முதல்ல கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக போடக்கூடாது. அதனால் நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலையை போட்டு நல்லா சட சடன்னு பொரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த நெய்யோடு அந்த கருவேப்பிலை சேர்க்குறப்ப ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா கலந்துட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் Chettinad mutton gravy ready ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.